Washing powder Modi, washing powder Modi, थोड़ा सा पैसा और स्कैम ढेर सारा।
Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். என்னடா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இதுதான் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இன்று காலை நம்ம மனிதா மனிதா நிகழ்ச்சியில் பேசும்போது உத்தரகண்டில் பிரதமர் Modi பேசினதை பற்றி பேசினோம். அவர் பேசும்போது பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் மூன்றாவது முறையாக பிரதமராக வரும்போது இப்போது தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள் திரும்பவும் தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜெய்ப்பூர் கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எதிர்கட்சிகள் ஊழலை பாதுகாப்பதற்காக ஓரணியில் திரண்டிருக்காங்க, ஊழலுக்கு எதிரான முதல் மக்களவை தேர்தல் இது அப்படின்னு கூட அவர் குறிப்பிட்டார். பாஜகவினரும் தொடர்ச்சியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த பத்தாண்டுகளில் ஊழல் குற்றச்சாட்டுகள் என்பதே இந்த அரசின் மீது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில பாஜக அரசின் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுமே இல்லையா? கடந்த பத்தாண்டுகள் நாட்டு மக்கள் ரொம்ப சுபிக்ஷமா ரொம்ப வளமா வாழ்ந்தாங்களா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், இன்டர்நெட் ட்விட்டரில் பார்த்தேன். அந்த வீடியோ என்ன அப்படின்னா, டைம்ஸ் now செய்தி நிறுவனம் வந்து நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட ஒரு இன்டர்வியூ பண்றாங்க. இந்த இன்டர்வியூல நெறியாளர் வந்து அந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவங்களை உங்க கட்சியில நீங்க சேர்த்துப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி. என்ன கே இதை இதை வந்து ஒரு தினசரி செய்தித்தாளில் படிக்கக்கூடிய ஒரு நெறியாளர் கூட இதை கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதற்கு முன்பு பல ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவங்களாம் பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த கேள்விக்கு ரொம்ப பெருந்தன்மையோட நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. என்ன பதில்னா, ரொம்ப நெத்தி போட்டு அடிக்கிற மாதிரியான ஒரு பதில், நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான பதில் இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் வந்தாலும் எங்கள் கட்சியில் நாங்கள் சேர்த்துப்போம், அவர் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர் குற்றப்பின்னணி கொண்டிருந்தாலும் என்ன அவங்க மேலே பிளாக் மார்க் இருந்தாலும் நாங்கள் சேர்த்துப்போம் அப்படிங்கிறத குறிப்பிடும் விதமாக ஆல் ஆர் welcome அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டோர்ஸ் எப்போவுமே ஓப்பனாக இருக்கும் அப்படிங்கிற அளவில்.
As I said, party is open. We welcome everybody.
Everybody. Even people who have nine C B I cases against them.
Party is welcoming everybody.
அப்போ ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவங்களெல்லாம் உங்கள் கட்சியில் சேர்த்துட்டா, பாஜகவில் சேர்த்துட்டா அப்போ ஊழல் ஒளிஞ்சிருமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இங்கே வருது இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே வாதத்தை தான் அப்போ இருந்த பாஜக வந்து காங்கிரஸ் மேலே வச்சாங்க. என்ன அப்படின்னா, ஊழலை ஒழிக்க போகிறோம், காமன்வெல்த் ஊழல், அதே மாதிரி தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டுகள், லோ லோக் ஆயுக்தா தொடர்பாக அண்ணா ஹசாரே ஊழல் ஒழிப்புன்னு சொல்லி நடத்தின பிரம்மாண்டமான போராட்டம், இதெல்லாம் முன்வைத்து காங்கிரஸ் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி பாஜக வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அளவில் கேம்பெயின் பண்ணாங்க. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க ஜெயிச்சாங்க. ஆனால் இந்த பத்து வருஷ ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கும்போது பல வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடிய ஊழல்கள் என்பது வெளியில வந்திருக்குது. பாஜகவினர் சொல்லிட்டு இருந்த எந்த ஒரு வாதத்திற்கும் வலு சேர்க்கும் விதமாக இது எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அவ்வளோ ஊழல் என்பது நடந்திருக்கு. பிஎம் கேர்ஸ், இப்போ சமீபத்தில் வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் ரஃபேல் விமான ஊழல், இப்படின்னு பல விமா பல ஊழல்கள் என்பது வந்திருக்கு. எலக்டோரல் பாண்ட் சம்மந்தமாக உச்சநீதிமன்றம் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஊழலை சட்டப்பூர்வமாக்கியிருக்கீங்க அப்படிங்கிற அளவில் இதை வந்து அணுகியிருந்தாங்க. இது வரைக்கும் எலக்டோரல் பாண்ட் தொடர்பாக ஒரு ஒரு திட்டவட்டமான ஒரு அறிக்கையோ ஒரு கருத்தையோ பாஜக தரப்புல இருந்து யாருமே சொல்லலை. பிரதமர் Modi ஒரு நேர்காணலில் பேசும்போது மட்டும் என்ன சொன்னார்னா, எல்லாரும் சீக்கிரம் இதற்கு வருத்தப்படுவார்கள், இது தொடர்பான எலக்டோரல் பாண்டு தொடர்பான இந்த விவகாரத்தில் எதிர்கட்சிகள் அவங்களுடைய விமர்சனத்துக்கு வருத்தப்படுவாங்கங்கிற அளவில் மட்டும் இதை அணுகியிருந்தார். அப்போது இந்த நிலையில நான் முதல்ல குறிப்பிட்டபடி பல கட்சிகள்ல இருந்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள், சிபிஐ விசாரணைக்கு உள்ளானவர்கள், இடி ரைடில் மாட்டினவங்க, இவங்க எல்லாருமே பாஜகவிற்கு திரும்பிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, எழுநூத்தி நாற்பது எம்எல்ஏ எம்பிஸ் பாஜகவிற்கு வந்திருக்கிறாங்க ஊழல் குற்றச்சாட்டு கொண்டவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. முன்பு நிர்மலா சீதாராமன் சொன்னதும் இதே தான். யாரு எப்ப எப்பேற்பட்ட பட்டியல் எவ்வளவு பெரிய குற்றப்பின்னணி இருந்தாலும் அவங்க எங்கள் கட்சிக்கு வரவேற்கப்படுவார்கள் அப்படிங்கிறது. இந்த நிலையில தான் இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் படிக்க முடிஞ்சது. அது என்ன அப்படின்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதழில் ஒரு ஆர்டிக்கல், கிட்டத்தட்ட ரெண்டு பக்கத்துக்கு அந்த ஆர்டிக்கல் என்பது வந்திருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இருபத்தி ஐந்து ப்ராமினன்ட் லீடர்ஸ், முக்கியத்துவம் வாய்ந்த இருபத்தி ஐந்து அரசியல் தலைவர்கள் பாஜகவிற்கு வந்திருக்கிறாங்க. அவங்க மேலே வந்து குற்றப்பின்னணி என்பது இருக்குது, பொருளாதார குற்றப்பின்னணி, அதாவது C B I case, E D case, I T case இதெல்லாம் இருக்குது. அவங்க வந்து பாஜகவிற்கு வந்த பிறகு அவர்கள் மீதான வழக்கு என்னாச்சு அப்படிங்கிறதான் அந்த கட்டுரை என்பது விவரிக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன என்னன்னா, இருபத்தி ஐந்து பேரில் மூன்று வழக்குகள் என்பது முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மீதி எல்லாமே வந்து எந்த ஒரு விசாரணையும் முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரை என்பது பட்டியலிடப்பட்டிருக்கு. இருபத்தி ஐந்து பேரில் பத்து பேர் காங்கிரஸ், நான்கு பேர் சிவசேனா, அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ், மூணு பேர் டிஎம்சி, ரெண்டு பேர் டிடிபி, டிடிபின்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி, சமாஜ்வாதி பார்ட்டிலேருந்து ஒருத்தர், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டிலேருந்து ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அது பட்டியல் போட்டு ஒவ்வொருத்தரையும் வந்திருக்கு. இதில் முக்கியமாக வந்து மகாராஷ்டிராவும் குறிப்பிட்டு ஆரம்பிச்சிருக்கு இந்த கட்டுரை. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சிவசேனையிலிருந்த ஏக்நாத் ஷிண்டே அந்த கட்சியை உடைச்சு வெளியில் வந்து பாஜக ஆதரவோடு மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைச்சார். அதற்கப்புறம் தேசியவாத காங்கிரஸில் முக்கிய தலைவராக கருதப்பட்ட அஜித் பவார் அவரும் கட்சியை உடைச்சிட்டு பாஜக தலைமை தலைமையிலான இந்த ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரெண்டாயிரத்தி இருபதுல சாரி ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அஜித் பவார் மீது ஒரு வழக்கு என்பது தொடுக்கப்படுது. அந்த வழக்கில் வந்து அவர் வந்து எப்படியும் மாட்டிடுவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில அவர் வந்து பாஜகவில் வந்து சேர்றாரு. பாஜகவில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த வழக்கு என்பது முடித்து வைக்கப்படுது. அதாவது அவர் மீது ஒரு குற்ற புகார் என்பதற்கு விசாரணைக்கு அவர் வந்து அவரை ஆயத்தப்படுத்துகிறாங்க. அந்த நிலையில் அவர் வந்து பாஜகவில் சேர்றாரு. சேர்ந்தோன்னே அந்த வழக்கு என்பது முடித்து வைக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் பக்கம் போகிறோம். வெஸ்ட் பெங்கால் பக்கம் போனோம் அப்படின்னா மே மேற்குவங்கத்தில் ரொம்ப ப்ராமினன்ட் பார்ட்டியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, அதில் வந்து செகண்ட் லீடராக கருதப்படக்கூடிய சுவேந்து அதிகாரி, அவர் மேலே கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் அவரும் பாஜகவில் சேர்றாரு. அவர் மீதான வழக்கு என்பது அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு வழக்கு விசாரணையும் நடைபெறலை. அப்படியே அசாம் பக்கம் போனோம் அப்படின்னா ஹிமந்த் பிஸ்வ சர்மா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் மீது ஒரு புகார் வருது, சாரதா சிட்ஃபண்ட் கேஸ், இதே புகார். அவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அவர் பாஜகவில் சேர்றாரு. அதற்கப்புறம் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அவர் இன்றைக்கு டெல்லி முதல்வர் கைது செய்யப்பட்டது போல, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது போல அவர் கைதுலாம் செய்யப்படலை. இன்றைய வரைக்கும் அந்த விசாரணை என்பது தூங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அசோக் சவான் இப்படின்னு அவர் எக்கச்சக்க பட்டியல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற பார்ட்டிகள், மற்ற அரசியல் கட்சிகள்லேருந்து பாஜகவில் சேர்ந்து அதுக்கப்புறம் எல்லாருமே மிக புனிதர் பட்டம் ஆயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ஹிமந்த் பிஸ்வ சர்மா நம்ம சொல்லியிருந்தோம், அனில் சர்மா, நவீன் ஜிண்டால், கீதா கோடா, கிருபா சங்கர் சிங், முகுல் ராய், தபஸ் ராய், நாராயணன் ராணே, அஜித் பவார், பிரஃபுல் படேல், பேமா காண்டு, சாகன் புஜ்பால் அப்படின்னு பலர் வந்து பாஜகவில் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க கேஸ் எல்லாம் இன்றைக்கும் ஃபைல்ஸ்லாம் தூங்கிட்டு இருக்கு. சிலருக்கு வந்து வழக்குகள் என்பது முடித்து வைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஊழல் ஒழிப்பு என்பதெல்லாம் வெறும் நாடகம் மட்டுமா பிரதமர் Modi? ரெண்டாயிரத்தி இருபதுல என்னுடைய நினைவு சரியா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்ல மழைக்கால கூட்டத்தொடர் என்பது நம்ம பார்லிமெண்ட்ல நடக்குது. அப்படி நடக்கும்போது ஒரு செய்தி வெளியில வருது. அந்த செய்தி என்னன்னா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது, ரொம்ப கேலிக்குரியதாகவும் அந்த செய்தி என்பது இருந்தது. என்ன அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகள் அப்படிங்கிற ஒரு புதிய பட்டியல் என்பது ஒன்றிய அரசின் சார்பில் வெளியிடப்படுது. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊழல் அப்படிங்கிற வார்த்தையை பார்லிமெண்ட்டுக்குள்ள பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி வந்து பொய் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, நாடகம் போடுறாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, சர்வாதிகாரிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பட்டியல் ரொம்ப நீளமாக வந்துகிட்டே இருக்கு. ஊழல் ஒழிப்பு என்பது பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள்னு ஒரு குற்றம் சுமத்தினா, ஒன்றிய பாஜக அரசின் மீது குற்றம் சுமத்தினா அது அன்பார்லிமெண்ட் வேர்டுன்னு சொல்லி நீங்கள் தூக்கிடலாம் அப்படின்னு புதிய விதியை ஒன்று உருவாக்கியிருக்கீங்க. ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து பாஜக அரசின் மீது எதிர்க்கட்சிகள் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் சுமத்தி விடக்கூடாது என்பதா, இல்லை நிஜத்திலேயே தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தவறு செய்து செய்பவர்களை தண்டிப்பதா அப்படிங்கிற கேள்விகளுக்கு பிரதமர் Modi தான் பதில் சொல்லணும். தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவங்களெல்லாம் தூக்கி தன்னுடைய கட்சியில் சேர்த்துக்கிறது, எலக்டோரல் பாண்டை சட்டப்பூர்வமாக ஆக்கி ஊழலை சட்டப்பூர்வமாக அதன் வடிவத்தில் பணத்தை பெறுவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மக்கள் தான் பதில் சொல்லணும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.